நடிகர் Vijay தனது தமிழக வெற்றிக் கழகத்தை கமலின் மக்கள் நீதி மய்யம் கட்சி போல் திராவிடமும் உண்டு, தமிழ் தேசியமும் உண்டு, தேவையான அளவு தேசியமும் உண்டு என்ற ரீதியில் கொள்கைகளை கலந்தடித்து வைத்திருக்கிறார். இதை பார்த்த தமிழக மக்களும் அரசியல் விமர்சகர்களும் Vijay ஒரு நிலையற்ற கொள்கை கொண்டவர் என்ற முத்திரையை குத்தி இருக்கின்றனர். அதேபோல் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒன்று கருவாட்டு குழம்பு என்று சொல், இல்லை என்றால் சாம்பார் என்று சொல், அது என்னது கருவாட்டு சாம்பார் என விமர்சித்தார். இந்த நிலையில் மூன்று மாத காலம் படிப்பிற்காக வெளிநாடு சென்ற பாஜக மாநில தலைவர் Annamalai சமீபத்தில் தமிழ்நாடு திரும்பினார். திரும்பியவுடன் தமிழக அரசியல் களத்தில் பல புயல்களை கிளப்பி வருகிறார். அப்படி இருக்கையில் Vijay யின் அரசியல் செயல்பாடுகள் குறித்து அவர் பேசுகையில், மாநாட்டிற்கு பிறகு Vijay எங்கு வெளியே வந்தார், பத்திரிகையாளர்களை அவர் சந்திக்க வேண்டும் என வாழைப்பழத்தின் மீது ஊசியை ஏற்றுவது போல் நாசுக்காக Vijay யின் அரசியல் நடவடிக்கைகளை நோக்கி கேள்விகளை கேட்டார். அதேபோல் கோயம்புத்தூரில் நடந்த நிகழ்ச்சியில் பேசும் பொழுது Vijay யின் பெயரையோ தமிழக வெற்றிக் கழகத்தின் பெயரையோ பயன்படுத்தாமல் புதிதாக கிச்சடி அரசியல், தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்து, இந்த சித்தாந்தத்தில் கொஞ்சம், அந்த சித்தாந்தத்தில் கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோவை இங்கே போடு, அந்த தலைவர் போட்டோவை அங்கே போடு, மொத்தமாக பத்து தலைவர்கள் புகைப்படத்தை போட்டால் யாரும் நம்மை விமர்சிக்க மாட்டார்கள் என்ற அரசியல் கட்சிகளும் இங்கு வந்திருக்கிறது. அது எப்படி ரசம் சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வைத்து புது ஐட்டம் என்றால் எப்படி சாப்பிடுவீர்கள்? ரசம் சாதம் என்று சொல்லுங்கள், சாம்பார் சாதம் என்று சொல்லுங்கள், தயிர் சாதம் என்று சொல்லுங்கள், மூன்றும் சேர்த்து மக்கள் சாப்பிடுவார்களா என்று கேட்டால் சாப்பிட மாட்டார்கள். அந்த அரசியல் எங்கேயும் ஜெயித்தது கிடையாது என்று அதிரடி காட்டினார் Annamalai. இதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் செய்தி தொடர்பாளரை வைத்து Vijay பதிலடி தந்திருக்கிறார். அவர் கூறியதாவது, Annamalai விளம்பரத்திற்காக Vijay யை விமர்சித்து பேசியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தை தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியில் அமர வைத்து எங்கள் கொள்கை எதிரியான பாஜகவுக்கும் அரசியல் எதிரியான திமுகவிற்கும் அறுசுவை உணவுடன் விருந்து வைப்பார்கள். மத்தியில் அதிகாரத்தில் இல்லை என்றால் இவர்கள் காணாமல் போய்விடுவார்கள் என்று விமர்சனம் செய்திருக்கிறார். இப்படி இருக்கையில் இன்று காலை முதலே Annamalai வெள்ளம் மற்றும் புயல் பாதித்த வட மாவட்டங்களில் பார்வையிட்டு வரும் பொழுது பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் நிருபர் ஒருவர் Vijay புயல் பாதித்த போதும் களத்துக்கு வரவில்லை என்று கேட்க உடனே Annamalai, இது பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை, Vijay அவர்களை பொறுத்தவரை மக்களிடத்தில் விட்டு விடுகிறோம், அவரவர்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கிறது, பொலிட்டிக்கல் ஆக்ஷன் இருக்கிறது, அரசியல் என்பது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இருக்க வேண்டிய துறை, இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு அரசியல் கட்சி தலைவரை பற்றி கருத்து சொல்ல விரும்பவில்லை என்று நாசுக்காக மீண்டும் பதிலடி தந்தார்.
Annamalai சொன்ன உடனே பனையூர் பங்களாவில் புயலால் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து நிவாரண உதவிகளை Vijay வழங்குவது போன்ற காணொலிகளை தமிழக வெற்றிக் கழகம் வெளியிட்டது. ஏற்கனவே மாநாட்டிற்கு நிலம் வழங்கியவர்கள் உள்ளிட்ட உதவிகளை செய்தவர்களுக்கு Vijay பனையூருக்கு அழைத்து வந்து நன்றி தெரிவித்திருந்தார். இன்று புயல் வெள்ளம் விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல மாவட்டங்களில்தான் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அங்கு களத்திற்கு செல்லாமல் பனையூரில் அமர்ந்து ராஜா மாதிரி அரசியல் செய்தால் கூஜாதான். அதுவும் Annamalai சொன்னதால் உடனடியாக இந்த சிறிய நிகழ்வையும் Vijay ஏற்பாடு செய்தார். இல்லை என்றால் அதுவும் கிடையாது என அரசியல் விமர்சகர்கள் விமர்சித்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.